நிரந்தரமா வந்து எனக்கு வந்து பணம் வந்து ஒரு ஃப்ளோல வந்துட்டே இருக்கணும். எனக்கு வந்து பணம் பஞ்சம் இருக்கக்கூடாது, பண வரவுல எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது, என் வியாபாரம்லாம் கரெக்டா நடந்துட்டு இருக்கணும், எந்த விதமான இதுவுமே இருக்கக்கூடாது, தடங்களுமே இல்லாம இது நடந்துட்டே இருக்கணும். அப்படிங்கும் பொழுது எவ்ரி இது வெள்ளி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் சொல்ற இந்த தீபத்தை ஏத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுல வந்து ஒரு பெரிய பணத்தோட விஷயத்துல வந்து உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்க. உங்க லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான டே டு டே லைஃப்ல வரக்கூடிய அத்தனை வகையான பிரச்சனைகளுக்கும் வந்து அதுக்கு தீர்வு வந்து சின்ன சின்ன டிப்ஸ் போட்டிருப்பேன். அதனால பிரச்சனைகளை கண்டு நீங்க எப்பவுமே பயந்து ஓட வேண்டாம். எந்த தவறான முடிவுக்கும் போக வேண்டிய அவசியமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுமே தீர்க்கக்கூடியது தான். அதனால நீங்க வந்து பயப்படவே பயப்படாதீங்க. அனாவசியமா பிரச்சனைகளை நினைச்சு நினைச்சு குழப்பிக்காம எப்படி வந்து அதை தீர்க்க முடியும், அதுக்கு நம்ம வந்து எப்படி பண பிரச்சனைனா அதுக்கு எப்படி வந்து கடன்னா அதுக்கு எப்படி உழைச்சு நம்ம அந்த கடனை அடைக்கணும், வேற என்ன விதத்துல பணம் நல்ல விதத்துல பணம் சம்பாதிக்க முடியும், அதுக்கு வந்து நமக்கு SPIRITUAL பவர், அதாவது வந்து பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கறத தான் நான் வந்து பிரபஞ்ச சக்தியோட நம்மளை எப்படி இணைச்சிக்கிறது, நம்மளை எப்படி வந்து அதை இணைச்சிட்டு நம்மளுடைய பிரச்சனையில இருந்து வெளியில வருது, இதெல்லாம் தான் நான் இந்த இதுல வீடியோஸ்ல எல்லா என்னோட எல்லா வீடியோஸ்லயும் நான் அதை தான் சொல்லியிருப்பேன். இதுல வந்து தவறான வீடியோ எதுவும் கிடையாது, ராங் கைடன்ஸ் எதுவுமே யாரையும் பண்ணவும் இல்லை. இதெல்லாம் வந்து பத்தி இதை பத்தி தெரிஞ்சவங்களுக்கு கம்பல்சரி நான் என்ன சொல்றேங்கிறது புரியும். உங்களுக்கு புரியலைனாலும் நீங்க வந்து உங்களை நல்லா வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி நான் என்ன சொல்றேனோ அதை பண்ணிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்க செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் டெவலப் ஆகும், உங்களுடைய பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு வரும். உங்களுக்கே தெரியாம உங்க பிரச்சனைகள் ஸ்லோவா மறைஞ்சு போயிடும். எப்படி வந்து நம்ம நல்லா நல்லா ஒரு நல்ல நிலைமைக்கு வரோமோ ஸ்லோவா, அதே மாதிரி பிரச்சனைகள் கூட ஸ்லோவா மறைஞ்சிடும். அதனால எந்த பிரச்சனையை கண்டும் நீங்க பயந்து ஓட வேண்டிய தேவையில்லை. இதை தவிர வந்து நான் வந்து உங்களுக்கு HERBAL PRODUCTS, SPIRITUAL PRODUCTS எல்லாமே நான் வந்து சக்தி ஊட்டப்பட்ட பொருட்கள்லாம் வச்சிருக்கேன். தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, அதுக்கப்புறம் ஸ்கின் கலர் வர்றதுக்கு, எல்லாத்துக்குமே டயபெட்டிக் கஷாயம் பவுடர் இருக்கு, நல்லா வந்து ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு கஷாயம் பவுடர், வெயிட் லாஸ் பவுடர் எல்லாமே நான் வச்சிருக்கேன். நானே தயார் பண்றது தான். முட்டி வலி, முழங்கால் வலிக்கெல்லாம் கூட ஆயில் தயார் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க வந்து ஏதாவது ஒரு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க ஒண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணுங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்ல ஆன்மீக பொருள் வேணும், உங்க பேர், ராசி, நட்சத்திரம், உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு அனுப்புங்க. நான் சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் தரேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிரச்சனையிலேருந்து வெளியில வந்துடலாம். அதனால கவலையே பட வேண்டாம். இதை தவிர நீங்க என்ன பண்ணுங்கன்னாக்கா, உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் யாராவது பிரச்சனையில இருந்தா நம்மளால எதுவுமே உதவி பண்ண முடியலன்னா கூட இந்த வீடியோஸை கொடுத்து அவங்கள வந்து தவறான முடிவுக்கு போகாம நீங்க கம்பல்சரி பாதுகாக்கலாம். பேசுங்க, கவுன்சிலிங் பண்ணுங்க. நம்மளால அதெல்லாம் பண்ண முடியும். அதெல்லாம் ஃப்ரீயா தான் பண்றோம் இல்லையா? அதனால கொஞ்சம் உங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்களே அந்த பிரச்சனையிலேருந்து விடுவிக்கிறதுக்கு உங்களாலான உதவியை செய்யுங்க. என்னோட சேனலை கம்பல்சரி சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்களும் பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் பார்க்க சொல்லுங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கு. ரெண்டாவது வந்து என்னுடைய இப்போ நான் கொடுத்துருக்கிற டிப்ஸ் எல்லாமே வீட்டில் வச்சிருக்கிற சின்ன சின்ன பொருளை வச்சுட்டு பண்றது தான். அதனால பெரிய செலவும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆன்மீக பொருள் வாங்கணும்னா தான் செலவே தவிர டிப்ஸில் பண்ண கொடுத்துருக்கிறத பண்ணுறதுக்கு வந்து எந்த விதமான செலவும் இருக்காது. அஞ்சு ரூபா பத்து ரூபால முடியக்கூடிய விஷயங்கள் தான். அதை செஞ்சு உங்களுக்கு ஓரளவுக்கு முன்னுக்கு வந்துட்டீங்கன்னா அப்புறமா நீங்கள் வந்து ஆன்மீக பொருள்லாம் வாங்கிக்கலாம். இந்த எல்லாமே எனர்ஜைஸ் பண்ணி நல்லா எனர்ஜை எனர்ஜைஸ் பண்ணி மந்திரம், சுவிட்ச் வேர்டு எல்லாம் சொல்லி நல்லா ஸ்ட்ராங்காக எனர்ஜைஸ் பண்ணி கொடுக்குற பொருட்கள் அதெல்லாம் அதுக்கப்புறமா வீட்டில் வச்சிங்கன்னா உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஓகேங்களா? எல்லாமே நல்ல விதத்தில் நல்ல முறையில் தயார் பண்ணினது. நீங்களும் மைண்டையும் மனதையும் நல்ல நல்ல முறையில் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி வச்சுட்டு செய்யுங்க. எல்லாமே நல்லாமே நடக்கும். ஓகேங்களா? நிரந்தரமாக வந்து எனக்கு வந்து பணம் வந்து ஒரு ஃப்ளோவில் வந்துட்டே இருக்கணும். எனக்கு வந்து பணம் பஞ்சம் இருக்கக்கூடாது. பண வரவுல எந்த விதமான குறைபாடும் இருக்கக்கூடாது. என் வியாபாரம்லாம் கரெக்டாக நடந்துட்டு இருக்கணும். எந்த விதமான இதுவுமே இருக்கக்கூடாது, தடங்களுமே இல்லாம இது நடந்துட்டே இருக்கணும். அப்படிங்கும் பொழுது எவ்ரி இது வெள்ளி வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் சொல்ற இந்த தீபத்தை ஏத்துங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இதுல வந்து ஒரு பெரிய பணத்தோட விஷயத்துல வந்து உங்களுக்கு ஒரு மாறுதல் கிடைக்கும். இதுக்கு வந்து என்னென்ன பொருள் தேவைன்னாக்க, ஒரு அகல் விளக்கு, மண்ணுல மண் விளக்கு. ஓகேவா? இதை என்ன பண்ணுங்க, இந்த இந்த மாதிரி வந்து ஒரு திரி போட்டுக்கோங்க. இதுல நீங்க விட வேண்டிய இது என்னன்னாக்கா கோகனட் ஆயில். இந்த கோகனட் ஆயில் வந்து கொஞ்சம் வந்து இதுல விடணும். இது கோகனட் ஆயில்ல தான் நீங்க ஏத்தணும். அப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கனாக்கா கொஞ்சம் வந்து அரிசி இந்த தீபத்திலேயே போட்டுருங்க. இங்க பாருங்க, அரிசி. அதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் பொடி இதுல கொஞ்சம் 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 போட்டீங்கன்னா போதும். இதுல கோகனட் ஆயில். இந்த தீபத்தை ஏத்திட்டு உங்களுடைய இன்டென்ஷனை சொல்லுங்க. அதாவது வந்து எனக்கு எல்லா வியாபாரம் கரெக்டா இருக்கணும், பண பஞ்சமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃப்ரைடே பண்ணணும் இதை. ஓகேங்களா? இதை வந்து நீங்க ஏத்திட்டு ஒண்ணு இப்ப எல்லா எந்த மதத்தினரும் பண்ணலாம். ஒருவேளை வந்து நீங்க ஹிந்துஸா இருந்தீங்கன்னா துளசி கிட்ட வைங்க, இல்லைன்னா மெயின் டோர் கிட்ட வைக்கலாம். மெயின் டோர்ல உள்பக்கமா பார்த்து ஏத்தி வைக்கலாம். இதை சாயந்தரம் டைம்லயும் ஏத்தலாம், காலம்பரை டைம்ல ஏத்தலாம். இல்ல வேற மதத்தினரா இருந்தா மெயின் டோர்லயே வச்சிடுங்க. நீங்க வந்து ஹிந்துஸா இருந்தீங்கன்னாக்கா துளசி கிட்ட கூட நீங்க இதை ஏத்தி வைக்கலாம். இதை வந்து நீங்க ஃப்ரைடே ஃப்ரைடே பண்ணணும். இன்னும் வந்து இதை சுக்கரஹோரையில பண்ணினீங்கன்னா ரொம்ப பிரமாதமா இருக்கும். எவ்ரி ஃப்ரைடே இதை பண்ணிட்டு வாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்க வீட்டில் வந்து பணப்பஞ்சமே இருக்காது. பணம் வந்து ஒரு ஃப்ளோல வந்து வந்துட்டே இருக்கும். நல்ல வியாபாரம் நடக்கும். வியாபாரம் செய்யற இடத்துலயும் வந்து இந்த தீபத்தை ஏத்தலாம். ஒரு மண் அகல், அதுல கொஞ்சம் அரிசி, பச்சரிசி, கொஞ்சம் வந்து இது மஞ்ச மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி தான் பஞ்சுத்திரி ஏற்றணும். ஓகேங்களா? பஞ்சுத்திரி போடுங்க, தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றணும் இதுக்கு. இதை ஊற்றி நீங்கள் ஏற்றிட்டு வாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பணத்தில் வந்து உங்களுக்கு வியாபாரத்தில் பண வரவுல எல்லாத்துலேயுமே வந்து எந்த பஞ்சமுமே இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக நல்லபடியாக போயிட்டு இருக்கும். ஓகேங்களா? என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ் எல்லாருக்குமே வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்க. உங்களுக்கு தெ- தெரிஞ்சவங்க யாராவது கஷ்டத்துல இருந்தாங்கன்னா ஏதாவது ஒரு என்னோட டிப்ஸ் வந்து நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பாஸ் பண்ணி விடுங்க. ஸோ அவங்க அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில வரட்டும். எல்லாருமே வந்து நல்லா இருக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோட இருங்க. நமக்கு பிரச்சனையே இல்லைன்னா கூட நீங்க பாக்குறத வந்து மத்தவங்களுக்கு குடு அனுப்புறதுல ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால பிசிக்கலாவோ பினான்சியலாவோ யாருக்கும் ஹெல்ப் பண்ண முடியலன்னா கூட இந்த மாதிரியான டிப்ஸ் செஞ்சு அவங்களுக்கு ஒரு செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். மெயின் வந்து செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரும். செகண்ட் வந்து அவங்க அந்த பண்ற டயத்துல வந்து அந்த தவறான முடிவுல இருந்து இதை பிடிச்சு நம்ம வெளியில வரலாங்கிற அந்த யோசனைக்கு வருவாங்க. பல பேர் என்ன கேட்டாங்க, நீங்க ராங்கா கைட் பண்றீங்கன்னு. ராங்காலாம் நான் கைட் பண்ணல. இது பிரபஞ்ச சக்தியோட இணைச்சிக்கிற பொருட்களை பத்தி நான் எனக்கு தெரிஞ்சதை உங்களுக்கு சொல்றேன். இது பேர் ராங் கைடன்ஸ் கிடையாது. எல்லாருமே உழைச்சாதான் காசு வரும். மத்தவங்க காசுல யாரும் உட்கார்ந்து சாப்பிட போறதும் கிடையாது. ஓகேங்களா? நம்ம உழைப்புக்கு ஏத்த க- இது கிடைக்கல, இல்ல ஒரு பிரச்சனை இல்லை, நம்ம தெரியாம போய் சிக்கின்ட்டோம், அதுல இருந்து வெளியில வரதுக்கான வழியை தான் நான் வந்து இங்க கத்து கொடுக்கறேன். எல்லாமே நல்ல வழிகளை தான் நான் கத்து கொடுக்கறேன். அதனால தைரியமா நீங்க வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்க. எந்த டவுட்டுமே பட வேண்டாம். கடவுள் மேல நம்பிக்கை வைங்க, பிரபஞ்ச சக்தி மேல நம்பிக்கை வச்சு இதெல்லாம் செய்யுங்க. ஓகேங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.